மேலும் தேவையான நிதி ஒதுக்கீடும் உரிய காலத்தில் செய்யப்பட்டதால் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பொற்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலம் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் 1045 ஏரி மற்றும் குளங்களில் நீர் நிரப்புவதன் மூலம் 24,468 ஏக்கர் நிலங்கள் நிலையான பாசன வசதி பெறும். தமிழ்நாட்டின் வரலாறாக தொட்டது துலங்க, பட்டது விளங்க பல சாதனைகளை செய்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த சிறப்பான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கி வைக்குமாறு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். சார், இது இந்த அத்திக்க பவானி ஆற்றுல வந்து அந்த காளிங்கராயன் அணைக்கட்டு கீழே தான் அந்த முதல்ல நம்ம பம்ப் ஹவுஸ் வச்சுருக்கோம் சார். இது முதலாம் பம்ப் ஹவுஸ். இது மாதிரி 6 இது இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மொத்தம் 6 பம்பு வச்சுருக்கோம். ஒவ்வொன்றும் வந்து 1115 கிலோவாட்டு கெப்பாசிட்டி உள்ளது. மொத்தம் 250 கியூசெக்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம் சார். இந்த மாதிரி அடுத்த இது வந்து சித்தோடு பக்கத்தில் இருக்காங்க, வந்து ஒரு 4 கிலோமீட்டர். மாண்புமிகு முதலமைச்சர்கள் வந்து இந்த 4வது இடத்த வந்து 26/8/2022 வந்து பார்வையிட்டீங்க சார். அதுக்கப்புறம் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு இந்த பணிகள் தற்போது முடிக்கப்பட்டிருக்கு. இது முதல்ல பம்ப் ஸ்டேஷன்ஸ், இங்கேருந்து நம்ம பம்ப் பண்ணுறோம். நெக்ஸ்ட், அடுத்து இது வந்து இரண்டாவது பம்பிங் ஸ்டேஷன் சார், சித்தோடில் இரண்டாம் பம்பிங் ஸ்டேஷன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் தண்ணீர் கடத்தப்பட்டு மொத்தம் அந்த மெயின் பைப்பை வந்து 8 அடி டயாவில் அந்த பைப்பு வந்து 105 கிலோமீட்டர் லாங் உள்ளது. சைடில் உள்ள குளங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய பைப்பு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் 1065 கிலோமீட்டர் லென்த் உள்ள ஒரு பைப் நெட்வொர்க் இதில் இருக்குங்க சார். இதுக்கு அடுத்து ஒரு காணொலி காட்சி, இந்த திட்டத்தை பற்றியான ஒரு சின்ன ஒரு காணொலி காட்சி. நெக்ஸ்ட்.
மாண்புமிகு.